Hi friends, welcome to Yashikar. சத்தியமாக ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல எபிசோட் வந்து நம்ம மகாநதியில் பார்த்த மாதிரி இருந்துச்சு. எஸ், ரொம்பவே அழகான ஒரு எபிசோட், ரொம்ப சூப்பரான ஒரு எபிசோடாகவும் இருந்துச்சு. நம்ம விஜய் திட்டு திட்டு திட்டுன்னு காவேரியை திட்டினாலும் அதில் ஒரு அன்பு, அக்கறை, அந்த ஒரு காதல் எல்லாமே நல்லாவே தெரிஞ்சுது அப்படின்னு தான் சொல்லணும். வாவ், எவ்வளோ அழகான ஒரு எபிசோட்ரா அப்படிங்கிற மாதிரி. காவேரி இங்கே காரை இடிச்சிட்டு பதட்டமாக நின்றுட்டு இருக்காங்க. விஜய் வந்து ஆட்டோ பிடிச்சி ஓடி வராரு. அந்த இறங்குறதே வந்து அவ்வளோ பதட்டமாக இறங்கி ஓடி வராரு. பக்கத்தில் வந்து காவேரியை வந்து திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. ஏன் இப்படி எடுத்துகிட்டு வந்த அப்படி இப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காவேரி அப்படியே அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே விஜயோட பதட்டம் வந்து காவேரிக்கு அடிபட்டுருச்சே அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் அந்த இடத்துலையும் காவேரியோட ஈகோ வந்து எட்டி பார்க்குது. காவேரி வந்து உங்கள் கார் வந்து டேமேஜ் ஆகிடுச்சுன்னு பார்க்காதீங்க, என்னோட சம்பளத்தில் பிடிச்சிருங்க, கான்ட்ராக்ட் முடிஞ்சிட்டா வேலையை விட்டு போயிடுவாளேன்னு யோசிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துலையும் அவங்க வந்து விவாகரத்துக்காக தான் அவர் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி நினப்பில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பயங்கர கோவம் வருது, திட்டுறாரு. சுற்றி இருக்கவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்கன்னு சொல்லவே அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வராரு. அப்புறம் காரை எடுத்துகிட்டு வராங்க. வர வழியெல்லாம் திட்டிகிட்டே தான் வராரு. ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சுங்க அந்த கான்வர்சேஷன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுட்டு காவேரி உட்காந்துட்டு இருந்ததும், நம்ம விஜய் வந்து இங்கே திட்டிகிட்டு இருந்ததும், நான் எவ்வளோ பிளான் பண்ணி வச்சுருந்தேன் அவருன்னு அப்படின்னு அவர் சர்ப்ரைஸ் கொடுக்கறத பற்றி சொல்லும்போது காவேரியோட நினப்பு ஃபுல்லாக அந்த டைவர்ஸ் பேப்பரில் சைன் வாங்க தானே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்காங்க. காரை நிறுத்துங்க அப்படின்னு அவர் திட்டுற திட்டுக்கு வந்து சொல்கிறாங்க. வெளியில் வந்து நின்றுட்டு என் அம்மா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னது ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு அந்த ஒரு செகண்ட். அந்த இடத்துலையும் ரொம்பவே அழகாக திட்டிட்டு கடைசியாக ஒரு கும்பிடு போட்டு ப்ளீஸ் காவேரி வா அப்படின்னு கெஞ்சினது. ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஹஸ்பண்ட் மெட்டீரியலாக அன்பு, அக்கறை, கேரிங், கெஞ்சறது எல்லாத்தையுமே செஞ்சுட்டார் இன்னைக்கு எபிசோடில் நம்மளோட விஜய். முழுக்க முழுக்க விஜய் காவேரியோட எபிசோடே ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. அங்கே இங்கே போகாமல். இங்கே பாட்டிக்கிட்ட உரண்ட இழுக்கிற ராகினி காவேரியை பார்த்த உடனே அப்படி ஒரு சந்தோஷம். தனியாக கார் எடுத்துகிட்டு போனா அப்படின்னு சொல்ல வேண்டான்னு சொல்லி மறைச்சி சொல்ல போக அதுக்குமே வந்து காவேரி இங்கே வந்து முறைச்சிட்டு தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் காவேரி மேலே உள்ள அக்கறையில் தான் விஜய் திட்டுறாரு அப்படின்ற அந்த ஒரு அன்பு வந்து காவேரிக்கு புரியவே இல்லை. காவேரி வந்து திட்டுறாரு, அவரால் அந்த சைன் வாங்க முடியலையேன்னு திட்டுறாரோன்னு யோசிக்கிறாங்களோன்னு தோணுச்சு எனக்கு. இன்னொரு பக்கம் காவேரியோட அம்மா வந்து வீட்டை காலி பண்ணுறோன்னு சொன்ன உடனே ஒரு ரூம் கட்டிடலாம், இல்லை ஒரு புதுசாக ஒரு வீடே கட்டி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாரு. ஆனால் நான் உங்களை இங்கேருந்து போவிட மாட்டேன் அப்படின்ட்டு. ஏன்னா காவேரிக்கு அவங்க அம்மா இங்கே இருக்கிறது சந்தோஷம். இப்போ விஜய்க்கும் வந்து அவங்க இங்கே இருக்கிறதுல ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க இங்கேருந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே கன்சர்னாக இருக்கார்.
இங்கே காவேரியோட அம்மாவும் வந்து நாங்கள் போகல தம்பி அப்படின்னு சொல்லிடுறாங்க, இவ்வளோ அக்கறையாக இருக்கீங்கன்ட்டு. இங்கே காவேரிக்கு அடிபட்டுச்சுன்னு உடனே ஒரு பதட்டம், ஹோல் ஃபேமிலியுமே வந்து உட்காந்து திட்டிகிட்டு இருக்காங்க. உங்கள் எல்லாரையும் என்னை திட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்தாரா அப்படிங்கிற மாதிரி காவேரியோட அந்த டைலாக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப இன்னைக்கு எனக்கு விஜயோட அந்த போர்ஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு பர்ஃபெக்டாக ஒரு ஹஸ்பண்டாக அவ்வளோ அக்கறை, கேரிங், அஃபெக்ஷன் எல்லாமே காமிச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி காவேரியுமே ஈக்குவலாக அந்த இன்னசென்ட் ஃபேஸ் வச்சுட்டு உருன்னு முறைச்சிட்டு இருந்தது, நல்லா இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் ரொம்பவே ரசித்து பார்த்த மாதிரி இருந்தது. உங்களுக்கு என்ன தோணுச்சு இன்னைக்கு எபிசோட் பார்த்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.